rajinikanth மற்றும் lokeshkanagaraj கூட்டணியில் உருவாகியுள்ள coolie திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் 1000 கோடி வசூல் குவிக்குமா என்பதுதான் தற்பொழுது கோலிவுட்டில் உள்ள மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக உள்ளது. coolie படத்தில் ரஜினியுடன் இணைந்து முன்னணி ரோலில் நடித்துள்ளனர். முழுக்க முழுக்க ஆக்ஷன் த்ரில்லர் கதையை மையப்படுத்திய இந்த படத்திற்கு anirudh இசையமைத்துள்ளார். சன் பிக்சர்ஸ் தயாரித்துள்ளது. ரூபாய் 400 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த படம் நாளை வெளியாக இருக்கிறது. இந்த படத்தை பார்க்க ஏராளமான காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இந்த படம் ரூபாய் 1000 கோடி வசூல் குவிக்குமா என்பது ரசிகர்கள் மட்டுமின்றி சினிமா பிரபலங்களின் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. இந்த நிலையில்தான் coolie திரைப்படம் வட அமெரிக்காவில் 2 மில்லியன் டாலரை தாண்டி ஃப்ரீ புக்கில் வசூல் ஆகியுள்ளது. இதன் மூலமாக எந்த படமும் செய்யாத சாதனையை இந்த படம் படைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.